அரசு வைத்தியசாலைகளில் தங்கியிருந்து சிகிச்சை பெறும் நோயாளர்களுக்கு தரமான போஷாக்கு நிறைந்த மற்றும் சுவையான உணவு வேலையை வழங்கும் நோக்கில் வேலை திட்டம் ஒன்றை ஆரம்பிக்க சுகாதார அமைச்சு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இந்த வேலை திட்டத்தின் முன்னோடி திட்டம் நாளை மகரகம அப்போஷா வைத்தியசாலையில் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவிக்கிறது. நோயாளர்களுக்கு வழங்கப்படும் பாரம்பரிய ஒரே தட்டில் உணவு வழங்கும் முறைக்கு பதிலாக சோறு, காய்கறிகள், கீரை, இறைச்சி, மீன், முட்டை உள்ளிட்ட உணவு வகைகளை தனித்தனியாக வைக்கப்பட்டு திட்டத்தின் சிறப்பம்சமாகும். அவ்வாறு தயாரிக்கப்பட்ட உணவு வேலையை கண்டவுடனேயே நோயாளர்களுக்கு உணவருந்தும் விருப்பமும் ஆவலும் ஏற்படும் என வைத்தியர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். தற்போது மகரகம அப்போஷா வைத்தியசாலையில் ஒரே நேரத்தில் இரண்டாயிரம் நோயாளர்களுக்கு உணவு சமைக்கக்கூடிய நவீன வசதிகளுடன் கூடிய சமையலறை ஒன்று நிறுவப்பட்டதுடன் அதுவும் நாளைய தினம் விசேட வேலை திட்டத்துடன் இணைந்ததாக திறந்து வைக்கப்பட உள்ளது. இங்கு பாரம்பரிய சமையலறை அல்லது கிச்சன் என்ற பெயருக்கு பதிலாக உணவு மற்றும் பானங்கள் திணைக்களம் என பெயரிடப்பட்டதாக சுகாதார அமைச்சு மேலும் குறிப்பிட்டுள்ளது. நவீன முறையில் உணவு தயாரித்தல் மற்றும் பரிமாறுவதற்காக சம்பந்தப்பட்ட ஊழியர்களுக்கு விசேட பயிற்சியும் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வேலை திட்டத்தின் எதிர்காலத்தில் நாடளாவிய ரீதியில் உள்ள அரச வைத்தியசாலைகளுக்கு விரிவுபடுத்த சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சு திட்டமிட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. மண் சரிவு அபாயம் காரணமாக ஒரு மாதத்திற்கும் மேலாக மூடப்பட்டுள்ள கொத்மலை ரம்பொடை லெவண்டன் தமிழ் மகா வித்தியாலயத்தை வேறு இடத்தில் நடாத்திச் செல்ல தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கமைய கொத்மலை தலவந்தென்னையில் அமைந்துள்ள தொண்டமான் கலாசார நிலையத்தில் பாடசாலை தற்காலிகமாக நடாத்திச் செல்ல தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் மஞ்சுள சுரவீர ஆராய்ச்சி தெரிவித்திருக்கிறார். லெவண்டன் தமிழ் மகா வித்தியாலயத்திற்கு அருகாமையிலிருந்தே மண் சரிவு ஆரம்பித்துள்ளதாலும் பாடசாலைக்கு செல்லும் வீதியின் சில இடங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாலும் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் உட்பட அனைவரின் உளநிலையை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். தொண்டமான் கலாசார நிலையத்தில் போதிய இடவசதிகள் காணப்படுவதால் வெற்று கட்டடங்களில் வகுப்பறைகளை அமைத்து எதிர்வரும் சில நாட்களில் கல்வி நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு தேவையான ஆரம்ப கட்ட நடவடிக்கைகளை கொத்மலை வலய கல்வி அலுவலக அதிகாரிகள் மேற்கொள்ள உள்ளனர். இப்பாடசாலையில் தரம் ஒன்று முதல் பதினோராம் தரம் வரை நூற்றி நாற்பத்தி மூன்று மாணவர்களும் பதிமூன்று ஆசிரியர்களும் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறையின் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பதினோரு பில்லியன் அமெரிக்க டாலர் வருமானத்தை ஈட்ட முடிந்துள்ளதாக வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கிறார். வெளிநாட்டு பணவெளிப்பல்கள் மூலம் ஏழு பில்லியன் அமெரிக்க டாலருக்கும் அதிகமான வருமானமும் சுற்றுலாத்துறை மூலம் மூன்று தசம் இரண்டு பில்லியன் டாலர் வருமானமும் ஈட்டப்பட்டுள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இன்று காலை வெளிவிவகார அமைச்சில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அமைச்சர் விஜித ஹேரத் இதனை தெரிவித்திருக்கிறார். மேலும் டித்வா புயலினால் ஏற்பட்ட பாதிப்புகளை கருத்தில் கொண்டு வெளிநாடுகளில் வாழும் இலங்கையர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரிடமிருந்து இதுவரை நன்கொடையாக சுமார் எண்பத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் பணம் கிடைத்துள்ளதாக அமைச்சர் விஜித ஹேரத் இதன்போது குறிப்பிட்டு சுட்டிக்காட்டினார்.